முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி இருபத்தி எட்டிற்கு பிறகு சனி பகவானால் நடக்க இருக்கும் மிகப்பெரிய மாற்றம், அதாவது மூன்று ராசிக்காரர்களுக்கு பணமும் பதவியும் தேடி வர இருக்கிறது. நீங்கள் தடுத்து நிறுத்தினாலும் கூட உங்களுக்கு வந்தே தீரும். அப்படி ஒரு நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. தற்பொழுது ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் கிரகங்களிலே மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்துவார். ஒரு ராசியில் முக்கியமாக இரண்டரை ஆண்டுகள் வரை சனி பகவான் இருப்பார். தற்பொழுது இந்த சனி பகவான் தனது மூல திரிகோண ராசியான கும்ப ராசியில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் சனி பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மார்ச் மாதத்திற்குள் இரண்டு முறை தனது நிலையில் மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கிறார். அதில் முதலாவதாக பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி சனி பகவான் கும்ப ராசியில் அஸ்தமாக இருக்கிறார். அதன் பின் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் மீன ராசிக்குள் நுழைய இருக்கிறார். இப்படி அடுத்தடுத்த மாதத்தில் சனி பகவான் தனது நிலையை மாற்றுவதால் அதனுடைய தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். குறிப்பாக சில ராசிக்காரர்களுக்கு மட்டுமே இந்த மாற்றத்தால் மிகவும் அதிர்ஷ்டம் காத்துக்கொண்டு இருக்கிறது. இப்பொழுது அந்த அதிர்ஷ்டம் அடிக்க போகும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பாருங்கள். முதல் ராசியாக மகர ராசி. மகர ராசி அன்பர்களை, சனி பகவானின் நிலையில் இரண்டு முறை ஏற்படும் மாற்றத்தால் மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. நீங்கள் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டீங்க மகர ராசி அன்பர்களை, அப்படி ஒரு நன்மை ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அதுவும் மார்ச் மாதத்தில் நடக்க இருக்கும் சனி பெயர்ச்சிக்கு பின் ஏழரை சனியிலிருந்து முழுமையாக மகர ராசி அன்பர்கள் விடுபடுவதால் பணிபுரியும் இடத்திலும் அலுவலகத்திலும் புதிய பொறுப்புகள் ஒவ்வொன்றாக வர இருக்கிறது. நீண்ட நாட்களாக ஒரு வேலையில் இருப்பீர்கள் மகர ராசி அன்பர்களை. அந்த வேலை பிடிக்காமல் வேற வேலை வேண்டும் என்று பலவிதமான இடத்தில் தேடிக்கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது சிலருக்கு வேலையை மாற்றுவதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்கிறது. அதுவும் வேலையானது தேடி வர இருக்கிறது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத அளவில் நிறைய லாபங்கள் ஒவ்வொன்றாக மகர ராசி அன்பர்களுக்கு நடக்கப் போகிறது. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறையும் மகர ராசி அன்பர்களுக்கு இல்லவே இல்லை. நிதி பற்றாக்குறை என்பது இனிமே கிடையவே கிடையாது. அப்படி ஒரு நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. பண ரீதியாக இத்தனை நாட்களாக இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கிவிட்டது என்று சொல்லலாம். மகர ராசி அன்பர்களே, பணத்தை பற்றி நீங்கள் எந்த ஒரு கவலையும் இனிமேல் அடைய தேவையில்லை. அப்படி ஒரு நன்மை காத்து கொண்டு இருக்கிறது.
வணிகர்கள் நல்ல ஒரு லாபத்தை தரும் புதிய ஒப்பந்தங்களை பெற உள்ளனர். அப்படி பெறும் பொழுது உங்களுக்கு அந்த தொழில் மூலமாக பல கோடிக்கணக்கான முதலீடு, அதாவது பணமானது உங்களுக்கு வர வர இருக்கிறது. நீங்கள் எந்த அளவுக்கு முதலீடு செய்கிறீர்களோ அதை விட இரண்டு மடங்கு அதிகமாக லாபம் உங்கள் கைக்கு வந்து சேர இருக்கிறது. இதனால் இன்னும் பலவிதமான நன்மைகளை மகர ராசி அன்பர்கள் ஒவ்வொன்றாக அனுபவிக்க இருக்கிறீர்கள். இதற்கெல்லாம் காரணம் சனி பகவான். அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக ரிஷப ராசி. ரிஷபராசி அன்பர்களை, ரிஷபராசிக்காரர்களுக்கு சனியின் நிலையில் ஏற்படும் மாற்றங்களால் வருமானத்தில் பெரும் அளவில் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உங்களுடைய வருமானத்தில் உயர்வு ஏற்பட போகிறது. புதிய வருமானம், அதாவது புதிய புதிய வருமானம் ஆதாயங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக உருவாக போகிறது. பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் பதவி உயர்வை பெறுவதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்கிறது. சிலருக்கு சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. வியாபாரிகளுக்கு நிறைய லாபம் கிடைக்கவும் தற்பொழுது வாய்ப்பு இருக்கிறது. தொழிலை பொறுத்தவரைக்கும் முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகள் ஒவ்வொன்றாக கிடைக்கப் போகிறது. நீங்கள் செய்யும் முதலீடுகளிலிருந்து ரிஷபராசி அன்பர்களை, நீங்கள் ஒரு தொழிலை ஒரு தொழிலை முன் செய் அதாவது முதல் முதலாக செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டு அதில் முதலீடு செய்கிறீர்கள் என்றால் அதில் உங்களுக்கு மிகப்பெரிய லாபமும் காத்து கொண்டு இருக்கிறது. வணிகர்களை பொறுத்தவரைக்கும் நல்ல லாபம் தரும் புதிய ஒப்பந்தத்தை பெற உள்ளனர். குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் ரிஷபராசி அன்பர்களை, இத்தனை நாட்களாகவே தேவையில்லாத பல பிரச்சனைகள், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உங்களது குடும்பத்தில் உருவாகி கொண்டே இருந்திருக்கும். உங்கள் அண்ணன் தம்பியுடன் பிரச்சனை, உறவினர்களுடன் பிரச்சனை, நண்பர்களுடன் நெருங்கி பழகி வந்த நண்பர்களுடன் பிரச்சனை, இப்படி தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்துமே இன்னும் ஒவ்வொன்றாக நீங்கிவிடும். அதனால் எதை பற்றியுமே நீங்கள் நினைத்து கொண்டு கவலைப்படவே தேவையில்லை. அப்படி ஒரு நன்மை தற்பொழுது ரிஷபராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. அதாவது பிப்ரவரி இருபத்தி எட்டிற்கு பிறகு பலவிதமான அதிர்ஷ்டம், நன்மை மட்டுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் சனி பகவான் அள்ளி கொடுக்க இருக்கிறார். சனி பகவான் என்றாலே நமக்கு தேவையில்லாத பல பிரச்சனைகளும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும் என்றுதான் நமக்கு வந்து ஏற்படும். ஆனால் தற்பொழுது சனி பகவானின் மாற்றம் காரணமாக நமக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. அப்படி சனி பகவான் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் அந்த தாக்க அந்த தாக்கம் காரணமாக பலவிதமான இன்னல்களை, பிரச்சனைகளை நம்ம அனுபவிப்போம். அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது நமக்கு சாதகமாக இருப்பதனால், இப்போ நமக்கு எதிராக இருந்தார்னா எந்த அளவுக்கு நம்ம கஷ்டத்தை அனுபவிக்கிறோமோ, இப்போ நமக்கு சாதகமா இருக்கும் பொழுது அதாவது எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறோமோ அதோட டபுள் மடங்கு சந்தோஷத்தை அனுபவிக்க இருக்கின்றோம். தற்பொழுது அதில் முதல் ராசி மகர ராசி, இரண்டாவது ரிஷபராசி. நன்மைக்கு மேல் நன்மை மட்டுமே காத்துக்கொண்டே இருக்கிறது. அடுத்தபடியாக தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் நிலையில் ஏற்படும் மாற்றங்களால் புதிய வீடு வாங்குவது, வாகனம் வாங்குவது, இப்படி சொத்துக்கள் வாங்குவது என்ற வாய்ப்பு மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. நன்மை மட்டும்தாங்க, அதாவது அடுத்தடுத்து உங்களுக்கு முன்னேற்றம் மட்டுமே காணப்படுகிறது. தனுசு ராசி அன்பர்களை, எதை பற்றியும் நீங்கள் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளவே வேண்டாம். வெற்றி மட்டுமே ஒவ்வொன்றாக உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. வீட்டு சூழல் மிகவும் மகிழ்ச்சியானதாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த தேவையில்லாத சண்டைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நீங்கிவிடும். அம்மா அப்பா கூட சண்டை, அண்ணன் தம்பி கூட சண்டை, கணவன் மனைவி இடையில் சண்டை, இந்த மாதிரி எந்த சண்டையாக இருந்தாலும் சரி அனைத்துமே ஒவ்வொன்றாக தனுசு ராசி அன்பர்களுக்கு நீங்க இருக்கிறது. ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்கள் எதிர்பார்த்த அளவில் லாபமானதை தற்பொழுது பெற உள்ளீர்கள். உங்கள் தாயுடனான உறவானது சிறப்பாக இருக்கும். நீண்ட நாட்களாக தாயுடன் தேவையில்லாத பல பிரச்சனைகள் ஏற்பட்டு இருவருக்கும் மனஸ்தாபம் ஏற்பட்டு கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அது அனைத்துமே ஒவ்வொன்றாக நீங்கி நீங்கள் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை தனுசு ராசி அன்பர்கள் உங்கள் குடும்பத்துடன் சேர்ந்து வாழ இருக்கிறீர்கள். முக்கியமாக தனுசு ராசி அன்பர்களுக்கு பண ரீதியாக பொறுத்த வரைக்கும் இன்னும் மூன்று நான்கு மாத காலத்திற்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பணமானது நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உங்கள் கையில் வந்து சேரப்போகிறது. சும்மா வந்துடாதுங்க, அதற்கான முயற்சியையும் நீங்கள் எடு எடுப்பீர்கள். வேலை பார்க்கும் இடத்திலும் சரி, சொந்தமாக தொழில் செய்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அதற்கேற்ற முயற்சிகளை நீங்கள் எடுப்பீர்கள். அப்படி எடுக்கும் பொழுதுதான் அதில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி மட்டும் காத்து கொண்டு இருக்கிறது. தனுசு ராசி அன்பர்களுக்கு பலவிதமான கஷ்டங்களை நீங்கள் இப்போது வரைக்கும் அனுபவித்து வந்திருப்பீர்கள். அந்த கஷ்டங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நீங்கிவிடும். பல வருடங்களாகவே வீடு வாங்க வேண்டும், வாகனம் வாங்க வேண்டும், சொந்தமாக இடம் வாங்க வேண்டும் என நினைத்து கொண்டு இருப்பீர்கள். பணம் கையில் இருக்கும், ஆனாலும் ஏதாவது ஒரு தடை வந்து கொண்டே இருந்திருக்கும். சிலருக்கு பணமே இல்லாம பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்து தற்பொழுது அதை வாங்குவதற்கான சூழ்நிலை வந்துவிட்டது. இதனால் நடக்க இருக்கும் சனி பகவானின் மாற்றம் காரணமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட போகிறது. இதனால் முக்கியமாக மகர ராசி, ரிஷப ராசி, தனுசு ராசி அன்பர்கள் வாழ்க்கையில் நன்மைக்கு மேல் நன்மை ஒவ்வொன்றாக காத்து கொண்டு இருக்கிறது. முக்கியமாக பதவியும் பணமும் மட்டும்தான் தேடி வர இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.